அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமானவர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலஹு என்ன உங்களைய படைச்சி பரிபாலித்து பார்த்து கொண்டீர். அதே போல ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலஹு அவனை ரப்பாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை தூதராக நம்பிய முஸ்லிமான ஒவ்வொருவருக்கும் முதலாவது கடமை தொழுகை என்றத எங்களுக்கு கட்டாயப்படுத்திருக்கிறார். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலஹு எங்கள் மீது கட்டாயப்படுத்தி இன்றைய சுபகுடைய தொழுகையை யாரு தொழுத நிலைமையில இந்த நாளை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலஹுடைய கட்டளையை ஒருவன் பாழாக்குவானே ஆனால் அதுதான் பெரும்பாவம். இன்றைக்கு நானும் நீங்களும் உலகத்துல கவலைப்படுறோம், இவர் இந்த பாவத்தில் இருக்கிறாரு, இந்த பாவத்தில் இருக்கிறாரு, இதுக்கு ஒரு முறை இல்லையா என்று பலவிதமான கூட்டங்கள் கூடி அந்த பாவத்தில் இருந்து தடுக்கிறதுக்காக வேண்டி, அதை விட்டும் வாலிபர்களை, பெரியார்களை, பெண்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி முயற்சி எடுக்கிறோம். ஆனால் ஒருவன் தொழாமல் இருக்கிறான், பெரும்பாவம். இந்த விபச்சாரம் செய்யறதை பார்க்க, இந்த மது அருங்கிறத பார்க்க, ஏனைய பாவங்கள் அனைத்தையும் பார்க்க பெரும் பாவம் தான் ஒரு ஃபர்லான நேரத்தில் ஒரு தொழுகையை விடுறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹைபர் யுத்தத்துல நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள இரவுல காவலுக்காக நியமித்திருந்தாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹும் யுத்தம் செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. அசதியினால தூங்கிட்டாங்க. சுபஹுடைய நேரம் போய்விட்டது, சூரியன் உதயமாகிவிட்டது. திடுக்கிட்டு எழும்பி பார்க்கிறார்கள், சூரியன் உதயமாகிவிட்டது. பின்பு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு அனைவரையும் கூட்டிச் சென்று விட்டு அந்த இடத்தில் சுபகை தொழுதார்கள். தொழுது விட்டவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் இந்த இடத்தை விட்டும் அந்த இடத்தில் போய் தொழுதது ஏன்? நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த இடம் முசீபத்துடைய இடமாக, ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இருக்கக்கூடிய இடமாக மாறிவிட்டது. அதனால் அந்த இடத்தை விட்டு நான் உங்களை அழைத்து வந்தேன். கண்ணியத்திற்குரியவர்களே, என்னுடைய உங்களுடைய வீடு முசீபத் இருக்கக்கூடிய இடமாக, ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடமாக இருக்கிறதா இல்லையா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்று நானும் நீங்களும் சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை என்று நானும் நீங்களும் இன்றைக்கு சந்தோஷத்துக்காக அலைகிறோம். ஆனா நானும் நீங்களும் உண்மை யதார்த்தத்தை விளங்கல்ல. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹுடைய கட்டளையை வீணாக்குறான்னு சொன்னா அந்த இடம் முசீபத்துக்குரிய இடம், சோதனைக்குண்டான இடமாக மாற்றப்படுது, ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் நிறையக்கூடிய இடமாக மாறுது. ஷைத்தானுடைய ஊசலாட்டம் எந்த வீட்டில் அதிகமாக இருக்குமோ அந்த வீட்டில் நிம்மதி சந்தோஷம் இருக்காது. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹுடைய கோபத்தை சாபத்தை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்காக ஷைத்தான் முயற்சி செய்வான். இதனால நானும் நீங்களும் இன்றைக்கு எங்களோட பிள்ளைகள் வாலிப வயது அடைந்த ஆண்களாக இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, வீட்டில் மனைவி இருக்கிறா, பிள்ளைகள் இருக்குது, குடும்பம் இருக்குது. இன்றைக்கு நாங்க எந்த அளவு இந்த பாவத்தை செய்கிறோமா இல்லையா? இதுக்கு அங்கால பெரிய ஒரு பாவம் இல்லை, அந்த அளவுக்கு பெரும் பாவத்தை நானும் நீங்களும் இன்றைக்கு செஞ்சு கொண்டிருக்கோம். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, இதுக்கு பின்னால இந்த தொழுகை விஷயத்துல தூக்கம் பெருசல்ல. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹுடைய கட்டளைகளுக்கு மாற்றம் செய்யாத, பெரும் பாவத்தை செய்யாத நல்ல மனிதர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தந்தருள்வானா.